அது ரொம்ப சத்தமாக பேசுவாங்கள்ல, அதை சண்டை போடுகிற மனநிலை தான் காரணம். நம்ம சண்டை போடுறதுக்கு தான் சத்தமாக பேச வேண்டியிருக்குது. ஆனால் மனிதர்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தமாக போட வேண்டிய அவசியம், சத்தமாக பேச வேண்டிய அவசியமே இல்லை. சத்தம் போட்டு யாரும் ச சண்டை வந்து சத்தம் போட்டு போடுவாங்க. சண்டைன்னு வந்துட்டால் சத்தம் போட்டு கற்று, ஏய் நீ யார், பார்த்தா ஊ ஆ ஊம்பாங்க. அதனால் நான் அன்பு செலுத்துவதாக இருந்தால் நம்ம சத்தம் போடணுங்கிற அவசியம் இல்லை. மெதுவாகவே அன்பு செலுத்தலாம். சில பார்த்தீங்கன்னா காதலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குசு குசு என்ன தான் பேசுகிறாங்கன்னு வெளியில் பக்கத்தில் உள்ளவங்க கேட்காது. அவ்வளோ அவ்வளோ அமைதியாக பேசுவாங்க. அதாவது அன்பு செலுத்துவதாக இருந்தால் நம்ம சத்தமாக பேசணுங்கிற அவசியம் இல்லை. சத்தம் போட்டு ஏன் பேசுகிறாங்கன்னா சண்டை போடுறதுக்காக தான் சத்தமாகவே பேசுவாங்க. சண்டை போடும்போது தான் சத்தமாகவே பேசுவாங்க. அதுவும் யார் கூட சண்டை போடும்போது, பிடிக்காதவங்க கூட சண்டை போடும்போது. அந்த சண்டையில் வன்முறை அதிகமாக இருக்குது, வன்முறை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பிடிக்காத சண்டை, விரும்பத்தகாத சண்டை, அழிவை ஏற்படுத்தக்கூடிய சண்டை. இப்போ வந்து ஒரு காதலர்கள் கூட பிடிச்சவங்க கூட சண்டை போடுவாங்க. நண்பர்கள் பிடிச்சவங்க கூட உரிமையோடு போடுற சண்டை. அவங்க சத்தமாலாம் போட மாட்டாங்க, உரிமையோடு போடுவாங்க தெரியுமா சண்டை. அந்த சண்டை பார்த்திங்கன்னா சத்தமாக இருக்காது. இந்த உரிமை இல்லாமல் உரிமை இல்லாதவர்கள் சண்டை போட்டுப்பாங்க, வன்முறை இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் கெட்ட வார்த்தை போல் திட்டிப்பாங்க. அவங்க தான் சத்தமாக பேசி சண்டை போடுவாங்க. அதனால் சத்தமாக பேசுகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி சண்டை போடுகிற மனநிலை தான் காரணம். நிறைய வம்பு வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க, எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் சண்டை போடுவாங்க, அவங்க தான் சத்தமாக பேசுகிறாங்க. அதுவே நீங்கள் எல்லாரையுமே வந்து உறவாக மாற்றணும், எல்லாரையுமே நான் நேசிக்கணும், யார்கிட்டையுமே வந்து சண்டை எதுவும் வச்சிக்கக்கூடாது. அது வெறும் அதாவது உரிமை உள்ளவங்ககிட்ட தான் நம்ம கோச்சிக்கணும், உரிமை இல்லாதவங்ககிட்ட நம்ம சண்டையே போடக்கூடாது. அவங்க பிடிக்கலையா விலகிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அந்த நாகரிகமான அணுகுமுறை அது தெரிஞ்சவங்க அமைதியாக தான் பேசுவாங்க. அப்போ சத்தமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இதில் என்ன நன்மை அப்படின்னா, சத்தமாக பேசினா நமக்கு எனர்ஜி வேஸ்ட்டாக போகும், டயர்டாகிடும். அப்படி இல்லை இருக்கிற எல்லா ஆற்றலும் அதிலே செலவழிஞ்சிரும். அதுவே நம்ம அமைதியாக பேசணுன்னா அப்போ என்ன, நமக்கு குறைந்த ஆற்றலே போதுமானது, சிக்கனமாக செலவழிக்கலாம், சிக்கனமாக செலவழிக்கலாம். இப்போ சத்தம் நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா நிறைய சாப்பிடணும், உங்களுக்கு ந சண்டை போடுறதுக்கு நிறைய வலிமை தேவை, நிறைய ஆற்றல் தேவை. ஏன்னா கத்தி பேசணும்ல, கத்தி பேசணும் சமயத்தில் அடிதடி கூட வரும், அதுக்கெல்லாம் பிறரை அடிக்கணும், அதுக்கெல்லாம் உடம்புல அதிக ஆற்றல் தேவை. அதுவே அன்பாக பேசணும் அப்படிங்கும்போது அன்பாக பேசுவது, அமைதியாக பேசுகிறது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குறைந்த உணவே போதுமானது, குறைந்த ஆற்றலே போதுமானது. அன்பு செலுத்துவதற்கு குறைந்த ஆற்றல் போதுமானது, குறைந்த வலிமை போதுமானது. சண்டை போடுறதுக்கு தான் அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, பிறரை அழிப்பதற்கு தான் அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அதுவே நீங்கள் வந்து ஒரு யாரையும் அழிக்கக்கூடாது, பாதுகாக்கணும், பாதுகாப்பாக வாழணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவையில்லை. அதனால் எப்போவுமே இப்போ சண்டை போடுகிற ஒரு மனநிலை என்னென்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுத்து, சத்தமாக பேச வைக்குது, அமைதியாக பேச. அப்போ சத்தமாக பேசினா தான் கேட்கும். சத்தமாக பேசுகிறாங்க பாருங்கள், அவங்க அவங்களுக்கு சத்தமாக பேசினா தான் கேட்குமே, மற்றவங்களுக்கு காது கேட்காதுன்னு நினச்சிப்பாங்க.
நமக்கு எப்படி சத்தமாக பேசினா தான் கேட்குமோ அதுபோல் மற்றவங்களுக்கும் சத்தமாக பேசினா தான் கேட்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சத்தமாக பேசுவாங்க. இவ்வளோ சத்தமாக பேசுகிறதுக்கு இந்த காது கேட்காத பிரச்சனையும் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த சண்டை போடுகிற மனநிலை தான் அப்போ காது கேட்காம போகிறது கூட காரணமாக இருக்குது வன்முறை உணர்ச்சிகளுக்கு. அதனால் வந்து இது நம்ம ஓகே.